உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறமா இப்போ பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடிய Joe Biden, vice president Kamala Harris, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாரையுமே இவர் சந்திச்சு அவரோட விக்டரி பிளான், உக்ரைனோட விக்டரி பிளான்ன்றதை இந்த இடத்துல ப்ரப்போஸ் பண்ண போறாரு. இதில் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விக்டரி பிளான் கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வரப்போகிற நாட்களில் ரஷ்யாவுக்கு எதிராக இந்த எல்லா நாடுகளையும் ஒரே அணியில் சேர்க்கறதுக்கான ஒரு திட்ட வரைவு தான் இது. இதை மட்டும் அமெரிக்கா அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நவம்பர் மாதத்துக்குள்ள இந்த திட்டத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்கோமோ அது எல்லாத்தையும் எங்களால் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இதில் நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகளானது உக்ரைனுக்கு ஏற்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதை ஒரு பீஸ் பிளானாகவும் சொல்லியிருக்காங்க. உக்ரைனோட மெயினான கொள்கையே ரஷ்யா கிட்ட நாங்கள் எந்த ஒரு நிலப்பகுதியும் இழக்க மாட்டோம், இப்போ ஆக்குபை பண்ணி வச்சிருக்க எல்லா டெரிட்டரியும் எங்கள் கிட்ட கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்குவோன்னு ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விக்டரி பிளான்ல என்ன இருக்குது, அமெரிக்கா வந்து கிரீன் சிக்னலை கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இவரோட விசிட்டுக்கு பின்னாடி இந்த உக்ரைனோட யுத்தத்தை சார்ந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்கு. அதே டைமில் ஃப்ரண்ட் லைனில் இப்போ என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்ல ரிவர் கிராஸ் பண்ணி ரஷ்யா இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ரிவர் கிராசிங்ன்றது ரஷ்யாவால் இப்போ திரும்பவும் அதிகமாக பண்ணப்பட்டுட்டு இருக்கு. கர்ஸ்கில் ரஷ்யாவோட அஃபென்சிவ் ரேட்ன்றது இப்போ அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் ரஷ்யாவோட நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன்ஸை அடிக்க போகிறதாவும் ஒரு செய்தியானது வெளியில் வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் இருக்கேன் Tamil Pokkisham TP Trendings. ஜெலன்ஸ்கியோட அமெரிக்கன் விசிட்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஃப்ரண்ட் லைனில் ரஷ்யா உக்ரைன் போரில் என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன்னா இஸ்ரேல் லெபனன் பிரச்சனை இப்போ கொஞ்சம் பெருசாக போயிட்டு இருக்கிறதுனால நிறைய மீடியாஸ் வந்து ரஷ்யாக்குள்ள நடக்கிற விஷயங்கள் இல்லை ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உக்ரைன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதை பெருசாக காமிக்கல. அது எல்லாத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்து முடிச்சிருவோம். ட்ரோன் அட்டாக்ன்றது திரும்பவும் ரஷ்யாவால் உக்ரைன் மேலே ஒரு எண்பது ட்ரோன்ஸ் வரைக்கும் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு ஓவர் நைட்டில். இதில் எழுபது ட்ரோன்ஸை ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பயன்படுத்தி நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏழுலேருந்து எட்டு ட்ரோன்ஸ் வரைக்கும் அன்ஐடென்டிஃபைட் லொகேஷன்ஸில் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை வச்சு, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமை வச்சு நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. க்ரூஸ் மிசைல் ரெண்டு ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள இருந்து லான்ச் பண்ணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சுக்கும் அதிகமான கிளைட் பாம்ஸை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கிளைட் பாம்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறதுன்றது ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு அந்த அளவுக்கு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இதில் மற்றபடி உக்ரைன் சொல்றதை நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருந்தாலும் இந்த கிளைட் பாம்ஸ் கார்கிவ்ல இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங் சுற்றி இருந்த பகுதிகளில் இந்த கிளைட் பாம்ஸ் விழுந்து வெடிச்சதுல பதினெட்டு நபர்கள் வரைக்கும் காயமடைஞ்சிருக்கிறதா உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கார்கிவை சுற்றி ரஷ்யாவோட அட்டாக்ன்றது இன்னும் தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பதினெட்டு கிலோமீட்டர் தான் இந்த கார்கிவோட சென்ட்ரல் பகுதிகளுக்கும் ரஷ்யாவோட ஃப்ரண்ட் லைன் இப்போ முன்னாடி இருக்குல்ல அந்த பகுதிகளுக்கும் வெறும் பதினெட்டு கிலோமீட்டர் தான் இருக்கிறதா சொல்றாங்க. அடிஷ்னலாக பேக்கப் ட்ரூப்ஸை இல்லை அடிஷ்னலாக ரிசர்வ் ட்ரூப்ஸை கொண்டு வந்து இந்த இடத்துல ரஷ்யா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இன்னமும் இந்த ஃப்ரண்ட் லைனை முன்னோக்கி கொண்டு போக முடியும். ஏன்னா இப்போதைக்கு ரஷ்யாவோட பார்டர்ல இருந்து இந்த கார்கிவோட சென்ட்ரல் சிட்டி இருந்தது இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் தான் ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ்ல. பத்து கிலோமீட்டர் வரைக்கும் ரஷ்யாவோட ட்ரூப்ஸ் இப்போ முன்னேறி வர ஆரம்பிச்சிருக்காங்க. கர்ஸ் பகுதிகளுக்குள்ள உக்ரைன் ரஷ்யாவை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல இப்போ கார்கிவ் ரீஜனில் ரஷ்யா ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் மாதிரியே இந்த பகுதிகள்லையும் இப்போ முன்னேற ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது இந்த ரிவர் கிராசிங் தான். ஜாப்ரோசிஷியாவில் நான் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், ரெண்டுல இருந்து மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் ரஷ்யன் ட்ரூப்ஸ் இல்லை உள்ள அட்வான்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி இந்த கர்சன் பகுதி இருக்குல்ல, கர்சன் பகுதியில் இந்த ஆற்றுக்கு மறுகரையில் இருக்கிறத உக்ரைன் ஆல்ரெடி அவங்களோட கவுண்டர் அஃபென்சிவ்ல பிடிச்சிட்டாங்க. ரஷ்யா அந்த இடத்துல இருந்து வித்ட்ரா ஆகிற டைம்ல பேக்கப் ஃபோர்ஸஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து உக்ரைன் இப்போ அது அவங்களோட கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. அந்த பகுதிகளில் திரும்பவும் ரஷ்யா இதே மாதிரி போட்ஸை யூஸ் பண்ணி ரிவர் கிராசிங் பண்ணி அந்த இடத்துல அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் ரொம்ப டாக்டிக்ஸ்ன்றது பெருசாக எதுவுமே கிடையாது. உள்ள அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரூப்ஸ் மேலே ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கை ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்காக பண்ணிட்டு கைடட் பாம்ஸை கிரீமியாவோட கோஸ்டல் லைன்ஸில் இருக்கக்கூடிய ஏர்பேசஸில் இருந்து எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் விமானங்களை எடுத்துகிட்டு வந்து கைடட் பாம்ஸை இந்த பகுதிகள் மேலே ட்ராப் பண்ணிட்டு அதோட இம்பாக்ட் ஏற்பட்டதுக்கு அப்புறமா திரும்ப உக்ரைன் ரீக்ரூப் ஆகிறதுக்குள்ள ஒரு மேசிவ் குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ் இரநூறுல இருந்து முந்நூறு சோல்ஜர்ஸ் ஒவ்வொரு யூனிட்டா பிரிக்கப்பட்டு அந்த பகுதிகளுக்கு போயிட்டு ரஷ்யா கேப்சர் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மேஜரா எந்த ஒரு பகுதிகளையும் ரஷ்யாவோட ட்ரூப்ஸால அந்த பகுதியில் அட்வான்ஸ்மெண்ட் ஆக முடியல. ஆனா இப்படி ஒரு முயற்சியை ரஷ்யா இப்ப எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த முயற்சிகளை முறியடிக்கிறதுக்கும் உக்ரைன் அவங்களோட வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எனர்ஜி கிரிட் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் வின்டர் வரதுக்குள்ள இப்போதைக்கு முப்பது பர்சன்டேஜ் ஒட்டுமொத்த உக்ரைனோட எலக்ட்ரிசிட்டி சப்ளைல முப்பது பர்சன்டேஜ்ன்றது ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுச்சு. இப்போ அதையும் தாண்டி ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜாவது ரஷ்யாவோட டெய்லி அட்டாக்ஸ் இதே மாதிரி அன்கைடட் பாம்ஸ் இல்லை கிளைடட் பாம்ஸை பயன்படுத்தி அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உக்ரைன் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை ரஷ்யா வந்து பண்ணிக்கிட்டே இருக்கப்போ உக்ரைன் அதை தடுக்காம விட்டுட்டாங்கன்னா வரப்போகிற வின்டர்ன்றது உக்ரைனுக்கு ரொம்பவே கஷ்டமான காலமாக மாறிடும். அதுக்குள்ள இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் முடிக்கணும், அதிகமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை உக்ரைனுக்கு கொடுக்கறதா இதுக்கு ஒரே வழின்னு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வாங்குறதுக்கான அந்த ஒரு பிரச்சனையும் இப்போ உக்ரைனுக்குள்ள அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த கர்ஸ் நியூக்ளியர் பவர் பிளான்ட்ன்றது ரொம்ப நாளாக பெருசாக பேசப்படாமல் இருந்துச்சு. ஆனால் திரும்பவும் அதை உக்ரைன் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டிஃபென்ஸ் லைன் அமைச்சு எங்களோட முன்னேற்றத்தை உக்ரைன் தடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல எங்களோட கான்சன்ட்ரேஷனை திருப்புறதுக்காக இந்த கர்ஸ் நியூக்ளியர் பவர் பிளான்ட்ன்றது ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு மைல்ஸ் தொலைவில் இருக்குது. இப்போ கரண்ட்டாக உக்ரைனும் ரஷ்யாவும் சண்டை போட்டுட்டு இருக்க அந்த இடத்துல இருந்து அந்த இடத்த ட்ரோன் மூலியமாகவோ இல்லை உக்ரைன் பயன்படுத்திட்டு இருக்க அந்த சில க்ரூஸ் மிசைல்ஸ் மூலியமாகவோ அடிக்கிறப்போ எங்களோட கவனம்ன்றது அதை நோக்கி திரும்புவோம். அப்படி திரும்புகிறப்போ இன்னமும் இந்த கர்ஸ்க் இன்வேஷன் உக்ரைன் வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்க அந்த டெரிட்டரியோட அளவுன்றதை இவங்க அதிகப்படுத்தலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உக்ரைன் வந்து ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. என்னைக்கு நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே உக்ரைன் அடிக்கிறாங்களோ இல்லை என்னைக்கு அதுக்கான பணிகள் அவங்க தொடங்குறாங்களோ அன்னைக்கு ரஷ்யாவோட வேறு விதமான தாக்குதல்களை இவங்க எதிர்கொள்ள நேரிடும்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மேஜராக ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் ரஷ்யா இப்போ முன்னேறிட்டு இருக்காங்களே தவிர கர்சன் பகுதியில் அட்டம்ப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் பெருசாக எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. அதே மாதிரி கார்கிவ்ல அவங்க முன்னேறதுக்கான எல்லா வேலைகளையும் இப்போ ஈடுபடுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துலையும் மேஜரான ஒரு சக்ஸஸ்ன்றது கிடைக்கல. கர்ஸ்க்கெல்லாம் அந்த டிஃபென்சிவ் லைன்ன்றது அப்படியே தான் இருக்குது. ரெண்டு தரப்பு மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்களே தவிர உக்ரைனாலையும் முன்னோக்கி போக முடியல, ரஷ்யாவாலையும் முன்னோக்கி வர முடியல. இழந்த பகுதிகளை மீட்கிறதுல கொஞ்சம் சிக்கலானது ஏற்பட்டிருக்கு. ஆனால் ஈஸ்டர்ன் சைடில் இந்த பிரச்சனைன்றது எதுவுமே இப்போ கிடையாது. ரஷ்யா எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல், பெருசாக எந்த ஒரு டிஃபென்ஸும் இல்லாமல் இப்போ உக்ரைனோட சிட்டிஸை கொஞ்சம் கொஞ்சமாக கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த பாக்மத்தோட ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த மேப்ஸ் எல்லாம் பாருங்க. இது நேற்று ஓவர் நைட் அட்டாக் ரஷ்யா வந்து இந்த ஈஸ்டர்ன் சைடில் பண்ணது. இது எந்த அளவுக்கு பெருசுனா, கடந்த பத்து நாளில் உக்ரைன் ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் மேலே கர்ஸ்க் அண்ட் கர்சன் பகுதிகளில் எந்த அளவுக்கு பெரிய அட்டாக்கை பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரே நைட்டில் இந்த பாக்மத்தோட சவுத் ஈஸ்டர்ன் சைடில் இப்போ உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ன்றது உக்ரைனுக்கு ரொம்ப வேகமாக கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது உக்ரைனுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமை கிடையாது. இதுதான் இப்போதைக்கு ரஷ்யா உக்ரைன் வாரில் லைவாக நடந்துட்டு இருக்குது. இப்போ ஜெலன்ஸ்கியோட விசிட்டுக்கு வருவோம். ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. அங்கே போயிட்டு முக்கியமான அரசியல் தலைவர்களை சந்திச்சு அந்த பீஸ் பிளான்ன்றதை சப்மிட் பண்ண போறாரு. அதை ஒரு விக்டரி பிளானும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் இல்லாமல் பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒன் ஃபிஃப்டி எம்எம் ஆர்டிலரி ஷெல்ஸை தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு நிறுவனத்தையும் இப்போ சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. இந்த விக்டரி பிளானை பற்றி நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பேசியிருக்கோம். ஆனால் நம்ம அதில் பேசாத ஒரு விஷயமும் இருக்குது. அதுதான் ரஷ்யா இப்போ கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு டெரிட்டரின்றது. இவரோட விக்டரி பிளான் மேஜராக எதை பற்றி தெரியுமா மையப்படுத்தியிருக்கு? ரஷ்யா வந்து உக்ரைனை விட்டு வெளியேறணும், அப்போ தான் இந்த இடத்துல பீஸை வந்து கொண்டு வர முடியும்னு இருக்கு. ஆனால் ஆல்ரெடி ரஷ்யா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ அனெக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த நாலு டெரிட்டரி, கிரீமியா உட்பட, இது எல்லாமே ரஷ்யாவுக்கு சொந்தமான பகுதிகளை அவங்க அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல அந்த பகுதிகளுக்கு சுதந்திரத்தை கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்களோட டெரிட்டரியை அனௌன்ஸ் பண்ணிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ அதை திரும்ப கொடுத்தாதான் உக்ரைன் இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருவாங்கன்னு சொல்றது கண்டிப்பாக ஒரு எட்டாக்கனியாக மாறிக்கிட்டு இருக்கு. உக்ரைன் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ ரஷ்யா வந்து அவங்களோட லேண்ட்ஸை கொடுக்கணும், இல்லை லேண்ட்ஸை வந்து திரும்ப ரஷ்யா கிட்ட இருந்து மீட் எடுக்கணும்னா உக்ரைனுக்கு இருக்க ஒரே ஒரு ஆப்ஷன், இல்லை ஒரே ஒரு பாசிபிலிட்டின்றது சண்டை போடுறது மட்டும்தான். சண்டை போடாமல் இதை அவங்களால மீட்க முடியும், இல்லை மற்ற நாடுகள் வந்து இதை மீட்டு கொடுத்துருவான்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்கன்னா அது கடைசி வரைக்கும் அப்படி ஒரு ஆப்ஷன்ன்றது கிடையவே கிடையாது, நடக்கவும் நடக்காது. அது எல்லாம் தெரிஞ்சு இப்போ ஜெலன்ஸ்கி எந்த ஒரு தைரியத்தில் இதை பற்றி திரும்பவும் பேச ஆரம்பிச்சிருக்காரு, இல்லை இவரோட வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ் கிட்ட இதை பேச ஆரம்பிச்சிருக்காருன்றது இன்னும் எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியல. அமெரிக்காவோட சப்போர்ட்ன்றது உக்ரைனுக்கு அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் நூற்றி ஐம்பது பில்லியனுக்கும் அதிகமான உதவிகள்ன்றது ஆயுதங்களுக்காக மட்டும், நேரடியாக ஆயுதங்களை கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஃபண்டிங்கை கொடுத்து அவங்களோட பார்ட்னர்ஸ் மூலியமாக அந்த வெப்பன்ஸ் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பது பில்லியனுக்கும் அதிகமாக இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு அமெரிக்காவால் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது எங்களுக்கு பத்தாது, மினிமம் ஒரு மாதத்துக்கு நாற்பது பில்லியன் அளவிலான ஆயுதங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதான் ரஷ்யாவை எங்களால் டிஃபெண்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. டிஃபெண்ட் பண்ணுறதுக்கே நாற்பது பில்லியன் யூஎஸ் டாலர்ஸில் வெப்பன்ஸ் வேணும்னா அவங்கள இன்னும் திரும்பி போக வைக்கிறதுக்கு, ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனை பண்ணி திரும்ப போக வைக்கிறதுக்கு இன்னும் இது அப்படியே இன்னும் ஒன்றரை மடங்கு ரெண்டு மடங்குன்னு சொல்லிட்டு அதிகமாயிட்டே போகும். அந்த அளவுக்கு மணியை அமெரிக்காவால் இப்போ கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஏற்கனவே இஸ்ரேலுக்கு அவங்க கிட்ட நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. இஸ்ரேலோட எக்கானமின்றது அமெரிக்காவை பேஸ் பண்ணி மட்டும்தான். இப்போ ஒரு லெபனன் யுத்தத்துக்கு அவங்க போயிட்டாங்க, இல்லை இஸ்ரேலோட எக்கானமின்றது இந்த லெபனன் யுத்தத்தினால பாதிக்கப்பட்டுச்சுன்னா இன்னும் அதிகமான கடனை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டியது வரும். அப்படி கொடுக்குறப்போ ஃபாரின் டெப்ட் அதிகமாக வெளிநாடுகளுக்கு கடன் கொடுத்துட்டு இருக்கிறதுனால அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் ரேட்ன்றது அந்த இடத்துல உள்நாடுகளில் அதிகமாக மாறிட்டு இருக்கு. இது எல்லாம் சேர்த்து வச்சு அமெரிக்காவோட தலையிலே கை வைக்கிற ஒரு விஷயமா நாளைக்கு மாறும். ஆனால் அது என்னதான் வரப்போகிற நாட்களில் ஃபியூச்சரில் வர ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு அமெரிக்காவோட கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் அதிகமான உதவிகள் கண்டிப்பாக ஜெலன்ஸ்கிக்கு வராது. அமெரிக்காவுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸை கொடுத்து option A Israel, option B Ukraine, இதில் ரெண்டுத்துல நீங்கள் எதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும், இல்லை எது உங்களுக்கு தேவைன்னு பார்ப்பாங்கன்னா ஃபர்ஸ்ட் இஸ்ரேலை தான் எடுப்பாங்க. அது தெரியாமல் ஜெலன்ஸ்கி என்ன விஷயத்தில் என்ன தைரியத்தில் இதெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆனால் அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன தெரியுமா கொடுத்துருக்காரு? நாளைக்கு நீங்கள் போயிட்டு நேரடியாக ஒரு நடத்த வேண்டிய ஒரு யுத்தத்தை இன்னைக்கு நாங்கள் ப்ராக்ஸியாக நடத்திட்டு இருக்கோம். ப்ராக்ஸின்னு சொல்ல இந்த இடத்துல நாங்கள் விக்டிமாக இருந்துட்டு இருக்கோம். இப்போ ரஷ்யா எங்களை அடிக்கிறது நாளைக்கு உங்களை அடிப்பாங்கன்றதுக்கான ஜஸ்ட் ஒரு ட்ரையல் மட்டும்தான். இப்போ நீங்கள் உக்ரைனை காப்பாற்றாமல் விட்டுட்டீங்க, உக்ரைனை வந்து நீங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து மீட் எடுக்காமல் விட்டுட்டீங்க, இல்லை உக்ரைனை ரஷ்யா கிட்ட வெற்றி அடைய விடாமல் நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா நாளைக்கே பால்டிக் நாடுகள் அடிப்பாங்க, நாளைக்கே போலாந்தை அடிப்பாங்க, நாளைக்கே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க ஏதாச்சும் ஒரு நாட்டோ நாடை அடிப்பாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் தடுக்கணும்னா இன்னைக்கு எங்களுக்கு காசை கொடுக்கணும்னு அந்த ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி இன்னும் அதிகமான ஃபண்டிங்ஸை கேட்டுட்டு இருக்காரு. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை மட்டும் இப்போ நடக்காமல் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இந்த அளவுக்கு வெப்பன்ஸும் ட்ரைன் ஆகியிருக்காது, ஃபாரின் ஃபண்ட்ஸுன்றது ட்ரைன் ஆகியிருக்காது. ரஷ்யா வந்து எங்களை அடிச்சிருவாங்க, நாளைக்கு உங்களை அடிச்சிருவாங்கன்னு அந்த ஒரு பேச்சை சொல்லியே இல்லை அந்த ஒரு பிம்பத்தை உருவாக்கியே இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஆயுதங்களையும் அவங்களோட வருவாயில ஒரு கணிசமான அளவு பகுதியையும் ஜெலன்ஸ்கி உக்ரைனுக்குள்ள இழுத்துட்டு இருக்காரு. எனக்கு என்ன இந்த இடத்துல தோணுதுன்னா, இது கேட்கறதுக்கு கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக இருக்கலாம். ஒருவேளை ஜெலன்ஸ்கியும் ரஷ்யாவோட ஒரு ஏஜென்ட்டோ நேரடியாக நாட்டோ கூட ஒரு யுத்தத்துக்கு போனால் ரஷ்யாவுக்கு பெரிய பெரிய பாதிப்புகள் வரும்னு இன்டெரக்டா இவர் ரஷ்யாவை எதிர்க்கிற மாதிரி அமெரிக்கா நாட்டோ கிட்ட இருக்க எல்லா சப்ளைஸும் ட்ரைன் பண்ணிட்டு இருக்காருன்னு தோணுது. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.